ஹலோ, வணக்கம் மக்களே. Madras Ilakiyam JR சேனலுக்கு உங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்ன அப்படின்னா, நிலையத்திலிருந்து ஒரு ரயில் கிளம்புதுங்க. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் 50லேருந்து 56 வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதில் 50லேருந்து 53 வரைக்கும் ஒரு 3 இளைஞர்கள் வராங்க. ஒரு சின்ன பையன் வரான், ஒரு வயதான ஒரு நபர் வராரு, ஒரு வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் வராரு. அந்த பையனுக்கு அப்பா அவர், சரிங்களா? இப்படி 6 பேர் அந்த ஒரு இடத்துல உக்காடுறாங்க. 3 பேர் எதிர்க்க இந்த பிள்ளைங்க உக்காடுறாங்க. இவங்களுக்கு ஆப்போசிட்டாக இந்த சின்ன பையன் அந்த குடும்பம் உட்காருதுங்க. உட்கார்ந்த உடனே ரயில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பையன் ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேடிக்கை பார்த்த பையன், அப்பா தோ பறவை பறக்குதுப்பா, அப்பா அங்கே மரம் அசையுதுப்பா, அப்பா இந்த மேகமெல்லாம் நம்ம கூட வருதுப்பா இப்படின்னு சொல்லி அவன் கத்திக்கிட்டே வராங்க. இந்த 3 பேரும் அதை பார்க்கும்போது, என்னடா இது, பைத்தியமாக இருப்பானோ, பைத்தியத்தை பிடிச்சி ரயிலில் ஏற்றிட்டு வராங்களே, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, ஒரு 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் மாதிரி இருக்கான், அவனுக்கான அறிவே இல்லையே, ஏன் அவங்க அப்பா இப்படி வளர்த்து வச்சிருக்கான், மூளை வளர்ச்சி இல்லாத பையனாக இருப்பானோ அப்படின்னு அவன் காது படவே பேசி அந்த பையனை கிண்டல் பண்ணுறாங்கங்க. அந்த பையன் அழுதுகிட்டு, அப்பா என்னை கிண்டல் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட சொல்லும்பொழுது, அது வரைக்கும் அமைதியாக இருந்த அவங்க அப்பா சொல்கிறாரு, தம்பி இதெல்லாம் உங்களுக்கு வேணால் பழசாக இருக்கலாம், இவனுக்கு சின்ன வயசுல கண்ணு தெரியாமல் போயிடுச்சு, அதனால் இந்த வயசு வரைக்கும் நாங்கள் அந்த உருவத்தை எல்லாமே அவனுக்கு நாங்கள் தான் சொல்லி கொடுத்து வளர்த்தோம். இப்போ தான் அவனுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். கண் ஆப்ரேஷன் பண்ணதுனால அவனுக்கு ஒரு பார்வை திரும்ப மீண்டு வந்திருக்கு. முத முறையாக அவன் மறுபடியும் இந்த உலகத்தை இப்போ தான் அவன் பார்க்குறான். அதனால் தயவு செய்து அவனை என்ன பண்ணாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த 3 பேரும் அவன் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக வந்தாங்களாங்க. இதை தாங்க நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம சில நேரத்தில் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க சூழ்நிலை புரிஞ்சிக்காமலே நம்ம வார்த்தைகளை கொட்டிடுறாங்க. திருவள்ளுவர் கூட சொல்லுவார் இல்லையா, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது, நாவினால் சுட்ட வடுன்னு சொல்லிட்டு. அப்போது இந்த நாக்கை வச்சுக்கிட்டு நம்ம எளிமையாக மற்றவங்களை குறை சொல்லிடுறோங்க. ஆனால் ஒரு நாளும் அடுத்தவங்களோட சூழ்நிலையை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு போவோம், தேவையில்லாத வார்த்தைகளை மற்றவங்கள பற்றி பேசுகிற காரியங்கள்லேருந்து நம்ம வெளியில் வந்துடுவோங்க. ஏன்னா ஆளுக்கு ஆளுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை நிச்சயமாக நம்ம சந்திக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க, வணக்கங்க. நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.